Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AH 0729 Bolero extra long FB, பழைய எக்ஸ்ட்ரா லாங்கு, 8.25 அடி தொட்டி, 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஆர்டினரி ஸ்டேரிங்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து என்ஓசி கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குற மாதிரி. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. எஃப்சிக்கு தயார் நிலையில் இருக்குது. ஃப்ரண்ட் டயரெல்லாம் பாருங்கள், ஒரு ஆஃப் பட்டனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புது டயரு பாருங்கள், ரெண்டு டயர் புதுசு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எஃபி எக்ஸ்ட்ரா லாங்கு, பழைய எக்ஸ்ட்ரா லாங்கு, மேல்கட்டு வண்டி. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது 2016 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் கையில் இருந்தது, டிஐ மாடலு. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நல்லா பக்காவாக கொடுத்துருவோம். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், கேரியர் இருக்குது, ஸ்டெப்னி டயர் இருக்குது. தொட்டி வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா விலையில் மாற்றம் இருக்கும், முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 5,30,000 ரூபாய் வரைக்கும் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், செக் இருக்கணும். மற்றபடி எல்லாமே கிளியராக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் சீட்டெல்லாம் நல்லா போட்டு வச்சுருக்குறாங்க. செட்டு இல்லை. கிலோமீட்டர் வந்து 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். DI model, ordinary steering. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ordinary steering, Bolero FB pickup, 8.25 அடி தொட்டி, டிஐ மாடலு.
வண்டியோட ரேட்டு வந்து 6,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு 5,30,000லேருந்து 5,40,000 ரூபாய் வரைக்கும் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.